Welcome back. இன்றைக்கி வந்து sbo நமக்கு வந்து user name கேட்டிருக்காங்க. சோசியல் மீடியா நம்ம என்ன சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறோமோ, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இல்லை ஷேர் சேட்டு இல்லை ட்விட்டர், அதனுடைய யூசர் நேம் வேணும். ஸோ user name அப்படிங்கிறது நீங்கள் லாகின் பண்ணும்போது ஒரு நேம் கொடுத்து லாகின் பண்ணுவீங்களா, அந்த நேம் கிடையாது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் கிளியராக கவனிச்சுக்கோங்க. இந்த யூசர் நேமை தான் நீங்கள் எஸ்பிஓக்கு இமெயில் அனுப்பணும். உங்கள் நேமை வேறு ஏதாவது அனுப்பிடாதீங்க. ஸோ அதனால் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்துடலாம். இன்ஸ்டாகிராம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு ஒரு இமேஜ், உங்களுக்கு ரவுண்ட் சர்க்கிள் இருக்கா, நீங்கள் ஃபோட்டோ ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ இந்த இடத்துல வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிள் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த ரவுண்ட் சர்க்கிள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா Sadiq one nine eight two அப்படிங்கிறது இருக்குது. ஆல்ரெடி என்னோடய யூசர் நேம் அதுதான். ஸோ நேற்று நான் இன்ஸ்டாகிராம் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லும்போது அதில் க்ரியேட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நேம் ஷோ ஆகுதோ அந்த நேம் தான் உங்களோட யூசர் நேமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த நேமை வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இதை தான் நான் சொல்கிறது. ஸோ இப்போ இந்த நேமை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல அக்கௌண்ட் சென்டர் அப்படின்னு இருக்குது, கோ டு அக்கௌண்ட் சென்டர், இதுதான் உங்களுடைய யூசர் நேம், சரியா? ஸோ இப்போ இதை சேஞ்ச் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது வேறு கொடுத்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய sbo ஐடிக்கு தகுந்த மாதிரி நேம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த அக்கௌண்ட் சென்டரில் போங்க. ஸோ அக்கௌண்ட் சென்டரில் போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ப்ரொஃபைல். ஸோ இந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் இந்த இன்ஸ்டாகிராம் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூசர் நேம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு யூசர் நேம் வந்துருச்சு இந்த இடத்துல, சரியா? இதுதான் வந்து உங்களுடைய யூசர் நேம். இதை தான் நீங்கள் எஸ்பிஓக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை டைப் பண்ணியோ அனுப்பணும். ஸோ இந்த இடத்துல ஒருவேளை உங்களுடைய sbo ஐடியில் கொடுத்துருக்கிற நேம் வேணும் அப்படின்னா அதை எடிட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணிவிட்டு அதை எஸ்பிஓக்கு அனுப்பிடுங்க, சரியா? ஸோ இதுதான் வந்து யூசர் நேம் இன்ஸ்டாகிராமோட. இதில் ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், நம்ம வந்து சேஃப்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேஃப்டி வெரிஃபிகேஷன், பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறது, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபோன் நம்பர் ஹைட் பண்ணுறது, ஸோ மல்டிபிள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறது, ஸோ அது எல்லாமே வந்து இந்த இதில் போனீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ மல்டிபிள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது நீங்கள் சேம் இதே தான். இந்த நேம் இருக்குது பாருங்கள், இந்த யூசர் நேம். ஸோ அதில் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு ரெண்டு இன்ஸ்டாகிராம் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதில் போயிட்டு இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னொரு இன்ஸ்டாகிராம் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியூவாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லை புதுசாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இதை கொடுக்கணும். ஏற்கனவே நீங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு. ஃபேஸ்புக்கில் வந்து யூசர் நேம் எப்படின்னு ஃபேஸ்புக் கிளிக் பண்ணுங்கள். சேம் அதே மாதிரி தான் இந்த மூணு லைன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மூணு லைன் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்கள் நேம் வரும். சரியா? ஸோ இந்த நேமில் இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது, அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுடைய யூசர் நேம். ஸோ இதை சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னா ஜஸ்ட் சேம் அதே கான்செப்ட் தான். உங்களுக்கு வந்து சேம் இன்ஸ்டாகிராம் மாதிரியே தான் இருக்கும். இந்த go to account center, so இதில் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு என் நேம் காட்டுது இல்லையா, இந்த இடத்துல நேம் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் உள்ளே போங்க. ஸோ இந்த இடத்துல யூசர் நேம் அப்படின்னு இருக்குது இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். சேம் அதே மாதிரி தான் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் சேம் கான்செப்ட் தான், கொஞ்சம் கூட சேஞ்ச் கிடையாது. சரியா? ஸோ இந்த இடத்துல ஜாப் செம்மன் இருக்குது, இதுதான் வந்து என்னுடைய யூசர் நேம். சரியா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நேமை நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே கொடுக்கக்கூடிய நேமை தான் நீங்கள் எஸ்பிஓக்கு அனுப்பணும். இதுதான் வந்து ஃபேஸ்புக்குடைய யூசர் நேம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மற்றபடி எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தனியாக சொல்கிறேன். பட் இது யூசர் நேமுக்கான வீடியோ. ஸோ அதை மட்டும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இதில் சேம் போனீங்கன்னா அது அதே சேம் அலர்ட் எல்லாமே இருக்கும். சேம் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதுலேயும் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாரு. ரெண்டு அக்கௌண்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் மோர் அக்கௌண்ட். இதில் போயிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வந்து கேட்கும், அப்படியே கண்டினியூஸாக கேட்டே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டே இருக்கலாம். நீங்கள் நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன் நான் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எப்படி ஆட் பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த share chat. So share chat open பண்ணுறீங்க. ஷேர் சேட்லேயும் அதே சேம் ஆப்ஷன் தான் எல்லாமே. இந்த இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் உங்களோட இமேஜ். இந்த இடத்துல இமேஜ் வரும். அப்படி இல்லைன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு சிம்பிள் காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த உங்கள் நேம் வரும். இந்த இடத்துல பாருங்கள் ஒரு எடிட் ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பென் மாதிரி இருக்கா? ஸோ இந்த இது சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய நேம் இருக்கும், ஃபுல் நேம் அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் டெலிட் பண்ணுறது இது, அது வேண்டாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏற்கனவே கொடுத்துருக்காங்க அட் சிம்பிள் போட்டு. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய ஷேர் சேட்டுடைய யூசர் நேம். ஸோ இந்த இடத்துல என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். இந்த அட் போட்டு Jaffer eighty two one nine eight two. So அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், அவங்க வந்து அதை சர்ச் பண்ணால் உங்களுடைய ப்ரொஃபைல் வரும்.
ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு எப்படி நேம் வந்து எஸ்பிஓவில் எப்படி கேட்குறாங்களோ இல்லை உங்கள் ஐடி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். sbo ஐடியில் இருக்கிற மாதிரியே நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு இதாக இருக்கணும். இது வந்து செலக்ட் பண்ணும்போது ஆல்ரெடி யூஸ் பண்ணி இருந்தால் அது வராது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு டைம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். நேம் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். அது வந்து ஆல்ரெடி யாராவது யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வராது. ஸோ ஒரு ஒரு டைம் வந்து சேவ் சேஞ்சஸ் அப்படின்னு மேலே இருக்குது பாருங்கள். ஸோ இதை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து சேவ் ஆகாது. ஸோ நான் சேவ் கொடுத்துட்டேன். சேவ் கொடுத்துட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ இந்த மேலே இருங்க பாருங்கள், இந்த இடத்துல அழகாக வந்துருச்சு. இதுதான் உங்களுடைய யூசர் நேம். இதை தான் வந்து நீங்கள் வந்து எஸ்பிஓக்கு ஷேர் சாட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது நீங்கள் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ தான் யூசர் நேம் வந்து இந்த மூணு யூசர் நேமும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ சிம்பிள் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த யூசர் நேம் மட்டும் கொடுங்க. வேறு ஏதாவது மாற்றி உங்கள் நேம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் வேறு ஒரு நேம் வரும், அந்த நேம் வந்து கொடுக்க வேண்டாம். அந்த யூசர் நேம் தான் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். Thank you. So subscribe பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஒரு டைம் சொல்லிட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த நியூ அப்டேட்டு, நியூ எடிட் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்க முடியும். ஸோ இதே மாதிரி நிறையா அப்டேட்டும் உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டுருக்கும். General plus S B O. Thank you.